ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம் இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடு கட்டும் பொழுது கிழக்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த வீடு, இப்படி வீடுகள் கட்டுறோம் இல்லையா? அப்போ அந்த கிழக்கு பார்த்த வீட்டுக்கு எந்த மாதத்தில் பூமி பூஜை போட்டால் சிறப்பு, தெற்கு வாயில் வீட்டிற்கு எந்த மாதத்தில் பூமி பூஜை போட்டால் சிறப்பு, இந்த மாதிரி 4 வாயில்களுக்கும் பூமி பூஜை போடக்கூடிய மாதங்கள் அப்படின்றது வந்து சிறப்பான மாதங்களை தேர்ந்தெடுத்து போட்டோம் அப்படின்னா அந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த அஷ்ட ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 லட்சியங்களுமே அந்த வீட்டில் நடமாடுவாங்க அப்படின்றது நம்ம முன்னோர்கள் மூத்தோர்கள் சொன்ன முது நூல்களில் கொடுத்துருக்காங்க. வீடு அப்படின்றது ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய கனவு. அது ஜோதிடத்தில் வந்து 4ஆம் பாவமாக வரும். சொத்து, மண், மனை, பூமி, வாகனங்கள், கால்நடைகள், ஆடு மாடு, இதெல்லாம் வந்து அந்த நம்ம முன்னோர்கள் ஜோதிட சாஸ்திரம் சொல்லும்போது சொன்னது. அதாவது கால்நடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ 2 வீலராக மாறிடுச்சு, 4 வீலராக மாறிடுச்சு. அந்த கால்நடை அப்படின்றது வந்து அருதி போய் ரொம்ப குறைச்சலாகி போச்சு. அதை வந்து இப்போ நாகரிகத்துக்கு கால்நடைகள் வளர்ப்பு அப்படின்ற மாதிரி சில இடங்களில் வந்து அது வளர்ப்பாக இருந்து தொழிலாக மாறிக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இப்போ இருக்குது. அப்போது 4ஆம் இடம் வளர்த்துருந்ததுன்னா ஒருத்தருக்கு கார் எப்படி வரும், லக்ஸூரியஸாக கார் வருமா, அதே மாதிரி வந்து நல்ல ஒரு திடமான மோட்டார் சைக்கிள் வாங்கி ஓட்டுவாரா அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புல எல்லாம் அந்த 4ஆம் இடமாக வரக்கூடியது. ஆனால் இது வந்து அசையும் சொத்து, அசையா சொத்து அப்படின்னு 2 வகையாக பிரிக்கிறோம் இல்லையா? பேங்க்கில் எவ்வளவு கோடிகள் பணம் இருந்தாலும் அது அசையும் சொத்து. டக்குன்னு அடுத்த நேரமே ஒரு எஃப்டியில் இருக்குது, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்குது, அல்லது ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டில் இருக்குது, அல்லது ஒரு சேவிங் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னாலும் அடுத்த நிமிஷமே அது வந்து நம்ம பேர்லேருந்து அடுத்தவங்க பேருக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஸ்திர சொத்து அப்படின்றத விற்கணும்னா கூடவும் கொஞ்சம் அது தட்டு தடுமாறி அவருக்கு வந்து அந்த சொத்து அவர் கையை விட்டு போகணும் அப்படின்னா தான் கண்டிப்பாக அந்த சொத்து வந்து கையை விட்டு போகும், இல்லைன்னா போகாது. அவ்வளோ ஒரு திடமாக இருக்கக்கூடியது. அதனால தான் அது அசையா சொத்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த அசையா சொத்து ஒரு மனிதனுக்கு, ஒரு ஜாதகருக்கு வந்து தெளிவான முறையில் நிற்கணும் அப்படின்னா இந்த பூமி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஈவன் ஒரு சொத்து வாங்கும் பொழுதுமே அந்த மாதங்களில் வந்து கிரயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ஆவணி மாதம் கிரயம் பண்ணால் நல்லாயிருக்கும், கார்த்திகை மாதம் கிரயம் பண்ணால் நல்லாயிருக்கும், எனக்கு இந்த மாதம் தான் வந்தது, எனக்கு சூட்டபிளான மாதம், இந்த மாதத்தில் எனக்கு கிரயம் பண்ணால் அது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றது. அப்போது ஸ்திர சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றது வந்து சில மாதங்கள் நம்ம தேர்ந்தெடுத்து வாங்கணும்.
அதாவது நமக்கு ஏற்றம் தரும் மாதங்கள் இருக்குது. அதேமாரி வந்து நமக்கு அயனங்களில் வரக்கூடிய உத்தராயணம் தட்சிணாயன மாதங்களை நம்ம வாங்கக்கூடிய காலங்கள் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த நேரங்களில் நம்ம ஒரு வீடு கட்டுறோம். அந்த வீடு கட்டுறதுக்கு கிழக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த வீடு அப்படின்னா அந்த மாதங்களுக்கு பூமி பூஜை அப்படின்னு, அதான் அந்த வீடுகளுக்கு பூமி பூஜை அப்படின்னு ஒன்று போடுவோம் இல்லையா? அதாவது பாலக்கால் போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாலக்கால் போடுறது அப்படின்றது வந்து அந்த பூமி பூஜையான நாள் அப்படின்றது வந்து அதாவது அந்த ஸ்திர சொத்துக்களுக்கு ஸ்திர ராசி மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸ்திரமாக இருக்கக்கூடிய ராசி மாதங்களில் போட்டோம் அப்படின்னா அந்த பூமி பூஜை அப்படின்றது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை தரக்கூடிய பூஜையாக இருக்கும். அப்போ அந்த ஸ்திர மாதங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிட சாஸ்திரத்தில், இது வாஸ்து சாஸ்திரத்துலேயும் தான், ரெண்டுமே அறுதியாக மிக நெருக்கமாக வரக்கூடிய சாஸ்திரங்களாக தான் வரும். அப்போ அந்த மாதங்கள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பிட்ட ஒரு 4 மாதங்கள் ஸ்திர மாதங்களாக வரும். என்ன காரணம்? இதில் வந்து சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த சரஸ்திர உபயங்களில் இருக்கக்கூடிய ராசிகளில் ஸ்திர ராசிகளில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நம்ம பூமி பூஜை போட்டோம் அப்படின்னா நன்மை பயக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சரி, அது எந்தெந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸ்திர மாதங்களில் முதல்ல வரக்கூடியது ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் வைகாசி மாதம். இந்த மாதம் ஒரு மாதம் வந்து பூமி பூஜை போடுவதற்கான உரிய மாதம். நல்ல ஒரு ஏற்ப மாதமாக இருக்கும், நல்ல ஒரு டெவலப்பாக இருக்கும். அப்போ அந்த மாதத்தில் வந்து ஒரு வாயில், எந்த வாயிலுக்கு போடணும் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸ்திர மாதங்களில் பூமி பூஜை போடணும்னு சொல்லிட்டோம். அந்த ஸ்திர மாதங்களில் வரக்கூடிய வாயில், குறிப்பிட்ட வாயில், அதாவது வந்து வடக்கு வாசல்னா இந்த மாதத்தில் தான், கிழக்கு வாசல்னா இந்த மாதத்தில் தான், மேற்கு வாசல்னா இந்த மாதத்தில் தான், தெற்கு வாசல்னா இந்த மாதத்தில் தான் அப்படின்றத வந்து இந்த வாஸ்துல வந்து முதுநூல்கள் சொல்லுது. அப்பப்போ இந்தந்த வாயில்கள் வச்சு கட்டக்கூடியவங்க இந்தந்த மாதங்களில் வந்து நீங்கள் பூமி பூஜை போட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போது வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் ஸ்திர மாதத்தில், அதாவது ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்றது தான் வைகாசி மாதம். அந்த வைகாசி மாதத்தில் வந்து நம்ம போடக்கூடிய பூமி பூஜை அப்படின்றது வந்து வடக்கு முகமாக கட்டக்கூடிய வீட்டிற்கு பூமி பூஜை போட்டால் சிறப்பாக இருக்கும். இந்த வைகாசி மாதத்தில் வடக்கு நோக்கி கட்டக்கூடியது மெயின் டோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, ராஜநிலை, ராஜ கதவு அப்படின்றது வந்து வடக்கு பக்கமாக வைக்கக்கூடிய ராஜநிலை வச்சோம் அப்படின்னா மற்றதை வந்து சப்ரூம்ஸ் நீங்கள் எத்தனை வேணாலும் பண்ணிக்கிறீங்க. மாஸ்டர் பெட்ரூம் போடுறீங்க, அதே மாதிரி கெஸ்ட் பெட்ரூம் போடுறீங்க, பூஜா ரூம் போடுறீங்க, கிச்சன் ரூம் போடுறீங்க, ஸ்டோர் ரூம் போடுறீங்க, இதில் எல்லாமே வந்து வாயில்கள் வரும். அது வடக்கு, கிழக்கு, மேற்கு இதெல்லாம் வந்து நம்மளுடைய சௌகரியத்துக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியது. ஃபேஸிங் அப்படின்னு சொல்லக்கூடியது வடக்கு முகம் பார்த்தது அப்படின்னு சொல்லக்கூடியது. வடக்கு முகம் பார்த்த வீட்டிற்கு வைகாசி மாதம் பூமி பூஜை போட்டால் கரெக்டாக. சரி, அடுத்து பார்த்தோன்னா கிழக்கு பார்த்த வீட்டிற்கு, கிழக்கு பார்த்த வீட்டிற்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவதாக வரக்கூடிய ஸ்திர ராசி, அதாவது திடராசி அப்படின்னு சொல்லக்கூடியது, சொல்லக்கூடிய ராசி அப்படின்றது வந்து சிம்ம ராசி. அப்போ இந்த சிம்ம ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் அப்படின்ற நாள் பார்த்தோம் அப்படின்னா, மாதம் பார்த்தோம் அப்படின்னா ஆவணி மாதமாக வரும். அப்போ ஆவணி மாதத்தில் கிழக்கு பார்த்த வீட்டிற்கு பூமி பூஜை போடுவது மிக சிறப்பாக இருக்கும். அப்போது சிம்ம ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் பூமி பூஜை போடுவது கிழக்கு பார்த்த வீட்டிற்கு பூமி பூஜை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து நல்ல ஒரு சிறப்பான அமைப்பை தரக்கூடிய, அதாவது தொடக்கமே ஆரம்பமே நல்லா இருக்கணும் இல்லையா? ஒரு வீடு கட்டுறோம், வீடுன்றது வந்து மிகப்பெரிய பலருக்கு கனவு, எட்டாக்கனி. அந்த எட்டாக்கனி அப்படின்னு சொல்லக்கூடியது அங்கே பிடிங்கி இங்கே பிடிங்கி லோனை வாங்கி அதை பண்ணி இதை பண்ணி வீட்டை கட்டி முடிச்சிருவாங்க. வீட்டை கட்டி முடிச்சதுக்கு பின்னால் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. கடன் உருவாக்கில் துரத்தும், இஎம்ஐ உருவாக்கில் முடுக்கும், இவங்களுடைய அன்றாட செலவு உருவாக்கில் வந்து இழுத்துட்டு இருக்கும். பல வகைகளில் வந்து எல்லாம் நாலு பக்கம் 5 பக்கம் 8 பக்கம் கொக்கி போட்டு இழுத்து மனுஷன் அதில் தான் ஸ்டே பண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. வீட்டுக்கு போனோமா, அப்படியே ரெஸ்ட் எடுத்தோமா, ஹாயாக உள்ளே உட்காந்தோமா, சரி நம்மளுடைய அகத்துக்கு வந்தாச்சு, நம்ம வந்து மிக மிக சந்தோஷமாக இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையை உருவாக்கணும் அப்படின்னா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் வேலையே முதல்னு செய்யக்கூடிய வேலையே நல்ல நாளாக பார்த்து செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக வந்து அந்த வீடு வந்து அருமையான ஐஸ்வர்யங்களை கொண்ட வீடாக இருக்கும். அப்போ கிழக்கு பார்த்த வீட்டிற்கு சூரியன் சிம்மமனை அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் முழுவதும் உங்களுக்கு கிழக்கு பார்த்த வீட்டிற்கு பூமி பூஜை போடுவது சிறப்பு. சரி, அடுத்து வந்து தெற்கு பார்த்த வீட்டிற்கு, மோஸ்ட் ஆஃப் ஆல் தெற்கு பார்த்த வீடு அப்படின்றது வந்து அதிகபட்சமாக யாருமே கட்டுறதில்லை. தெற்கு கூட வந்து ஓரளவுக்கு ஒரு 60-70% கட்டுவாங்க. மேற்கு பார்த்த வீடுங்கிறது வந்து அறுதியாக கட்டக்கூடிய மனை அப்படின்னு சொல்லக்கூடியது மேற்கு பார்த்த மனை. இப்போ தெற்கு பார்த்த வீடு அப்படின்றது வந்து மிக யோகமான வீடு. தெற்கு மேற்குன்றது வந்து மிக யோகமான வீடுகள். இது எதுக்கு பயன்படும் அப்படின்னா தெற்கு பார்த்து தெற்கு முகமாக வைக்கக்கூடிய, தெற்கு வாயில் வைக்கக்கூடியது அப்படின்றது வியாபார ஸ்தலத்திற்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். தெற்கு பார்த்த கடை நீங்கள் ஒரு ஊரில் வந்து ஒரு மார்க்கெட் எடுத்துக்கங்க, ஒரு கடை வீதி எடுத்துக்கங்க. அந்த கடை வீதியில் வந்து மேற்கு பார்த்த கடைகளும் தெற்கு பார்த்த கடைகளும் ஆகக்கூடிய வியாபாரத்தை காட்டிலும் வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து ஆகக்கூடிய வியாபார ஸ்தலங்கள் ஆகக்கூடிய வியாபாரம் கம்மியாக தான் இருக்கும். அப்போ கிழக்கும் வடக்கும் அப்படின்றது வந்து வீடுகளுக்கு ஏற்ப மாதங்களாக இருக்கும். ஒரு ஷாப்பிங் மால் கட்ட போகிறீங்க, மிகப்பெரிய ஒரு வியாபார ஸ்தலம் கட்ட போகிறீங்க, மிகப்பெரிய கம்பெனி கட்ட போகிறீங்க, அதில் ஒரு தொழில் ஸ்தாபனம் நிறுவ போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மேற்கு நோக்கியோ தெற்கு நோக்கியோ இருந்ததுன்னா அதீத பலனை தரும். அழகாக வந்து லாப நோக்கோடு இயங்கக்கூடிய வியாபார ஸ்தலங்கள், கம்பெனிகள். அதேமாதிரி வந்து நீங்கள் எந்த ஒரு தொழிலை அமைச்சு அதில் வந்து அதை அதில் மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடியது. ஈவன் வடக்கு பார்த்த மெயின் ரோடு, அதாவது பெரிய ரோட்டில் வந்து வடக்கு பார்த்த ஒரு சைட்டாக இருக்குது. நீங்கள் கட்டக்கூடிய ஆஃபீஸ் அப்படின்றது வந்து ஒன்று வடக்கு பார்த்து அல்லது கிழக்கு பார்த்து அது அதனுடைய அமைப்பை பொறுத்து கட்டுறது. அல்லது அந்த மெயின் ரோடு பக்கமே கட்டுறோம் அப்படின்னா இந்த ஆஃபீஸினுடைய வாயில் அப்படின்றது தெற்கு பார்த்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆஃபீஸின் மூலமாக வரக்கூடிய அந்த அதீத ஆற்றல் அப்படின்றது வந்து உங்களுடைய வியாபார ஸ்தலத்தை மென்மேலும் பல மடங்கு அதிகப்படியான லாபத்திற்கு விற்கக்கூடிய, லாபத்திற்கு வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கும். அப்போ தெற்கு பார்த்து கட்டக்கூடிய மனைகளுக்கு அல்லது தெற்கு பார்த்து கட்டக்கூடிய வியாபார ஸ்தலங்களுக்கு, கடைகளுக்கு அந்த பூமி பூஜை போடக்கூடிய மாதம் அப்படின்றது வந்து சூரியன் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம். அப்போது அது வந்து கார்த்திகை மாதமாக வரும். இது வந்து மூன்றாவது ஸ்திரராசி, திடராசின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் தெற்கு பார்த்த மனைகள் அல்லது கடைகளுக்கு நீங்கள் பூமி பூஜை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மனைகளை காட்டிலும் கடைகளுக்கு மிக அபரிமிதமான செல்வ செழிப்பாகவும் செல்வாக்காகவும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ இது தெற்கு முகமாக இருக்கக்கூடியது கடைகளுக்கு நல்லா இருக்கும். வீடு அப்படின்றது வந்து ஒரு சிலருக்கு வந்து அது ஒத்து வரக்கூடியது. இந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது தெற்கு முகமாக இருக்கக்கூடிய வீடு மிகப்பெரிய அபரிமிதமான யோகங்களை தரக்கூடிய வீடு. ஆனால் அது வந்து சரியான முறையில் வாஸ்து குற்றம் இல்லாமல் செஞ்சுட்டோம் அப்படின்னா சில ராசி நேயர்களுக்கு வந்து அந்த தெற்கு முக வீடு அப்படின்றது வந்து ஊருக்கு இவர் தான் நாட்டாமை, ஊருக்கு இவர் தான் பண்ணாடி, ஊருக்கு இவர் தான் எல்லா விஷயங்களுக்கும் வந்து முதன்மையாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னா ஒரு ஊரில் பாருங்கள் அல்லது ஒரு தெருவில் பாருங்கள், தெற்கு பார்த்து கேட்டோம் அல்லது தெற்கு முகமாகவே வீடு, மெயின் டோர் வந்து தெற்கு முகமாகவே இருக்குது அப்படின்னா அந்த மெயின் டோர் வந்து தெற்கு முகமாக இருக்கக்கூடிய வீட்டு உரிமையாளர் யாரோ அவர் வந்து அந்த கிராமத்திற்கு அல்லது அந்த வீதிக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாக இருப்பார், தலைவனாக கூட இருப்பார். அப்போ தெற்கு முகம் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு இவ்வளவு ஒரு பெரிய அரிய ஒரு பலன்கள் இருக்குது. அப்போ அந்த தெற்கு முகமாக கட்டக்கூடிய வீடு அப்படின்றது வந்து சரியான வாஸ்துப்படி கரெக்டாக நம்ம பார்த்து அமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த தெற்கு வாயில் அப்படின்னு சொல்லக்கூடியது ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு வாயிலாக இருக்கும். இது சரியான முறையில் அமைக்கணும். எல்லாமே தெற்கு வாயில் வந்து கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்கிறது அது விஷயமே அல்ல. இது வந்து சரியான முறையில் அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய மனையாகத்தான் இருக்கும். அப்போ தெற்கு முகமாக கட்டக்கூடிய வீடு அல்லது கடைகளுக்கு நீங்கள் பூமி பூஜை போடணும் அப்படின்னா அது கார்த்திகை மாதம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து வரக்கூடியது மேற்கு வாயில். மேற்கு வாயில், மேற்கு மனை அல்லது மேற்கு பார்த்த கடை. இதற்கு வந்து நீங்கள் வந்து பூமி பூஜை போடுறது அப்படின்றது வந்து இந்த பாலக்கால் போடுறது அப்படிங்கிறது எப்போ போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னா சூரியன் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாசி மாதம். அந்த மாசி மாதத்தில் வந்து நம்ம மேற்கு நோக்கி கட்டக்கூடிய கட்டிடங்கள், அது வீடாக இருக்கலாம், கடையாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஷாப்பிங் மாலாக இருக்கலாம். இதுவும் வந்து வியாபாரத்திற்கு அருமையான ஒரு அமைப்பை கொண்ட இடம், வாயில். இது மேற்கு வாயில். யூஸ்வலாகவே பாருங்கள், ஒரு கடை வீதி, தென்வடல் கடை வீதியில் வந்து கிழக்கு பார்த்து இருக்கக்கூடிய கடைகள் ஆகக்கூடிய வியாபாரத்தை காட்டிலும் மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய கடைகளில் இருக்கக்கூடிய வியாபாரம் அப்படின்றது வந்து ஒரு மடங்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெற்கு பார்த்து அப்படின்னு சொல்லக்கூடிய கடைகள் ஆகக்கூடிய வியாபாரம் அப்படின்றது வந்து இன்னும் பல மடங்கு அதிகமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, தெற்கு அப்படின்றது வந்து சனி யமனுடைய வாயில்கள். அப்போ அது வந்து வியாபாரத்திற்கு வந்து வியாபார நிமித்தம் அப்படின்றது கரெக்டாக இருக்கும். துலாம் சரியா அந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியதும் வந்து கர்மாவை மிக சரியாக கொடுப்பவன். யமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செகண்ட் கூட நமக்கு வந்து அதிகமாகவோ குறைவாகவோ தராதது. அப்போ இந்த ரெண்டு வாயில்கள், அதாவது இந்த தெற்கு வாயில்களுக்கு காரணங்களாக வரக்கூடிய பூதங்கள் அப்படின்றது, கிரகங்கள் அப்படின்றது வந்து இந்த யமனும் சனியும் அப்படின்றதுனால தெற்கு முகமாக கட்டப்படும் கடை அப்படின்னு சொல்லக்கூடிய கடைகளுக்கு வியாபார நிமித்தம் அதிகமாக லாபத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த மேற்கு வாயில் அப்படின்னு சொல்லக்கூடியதும், இந்த மேற்கு வாயில் மேற்கு முகமாக இருக்கக்கூடியது அப்படின்றது வந்து இந்த சூரியனுடைய அமைப்பில் வரக்கூடிய காரணம் அப்படின்றதுனால இந்த மேற்கு வாயிலில் வரக்கூடியதும் அருமையான வியாபார ஸ்தலங்களாக அமையும் அப்படின்றது வந்து எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்போ மேற்கு வாயிலாக கட்டக்கூடிய, மேற்கு புறமாக நடை வைத்து கட்டக்கூடிய, மேற்கு புறமாக நிலை வைத்து கட்டக்கூடிய வீடுகளுக்கு நீங்கள் மாசி மாதம் பூமி பூஜை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு விருத்தி தரக்கூடிய சொத்தாக வந்து மாற்றும். அப்போ இந்த அசையா சொத்து, ஸ்திர சொத்து அப்படின்றது வந்து கடன் சீக்கிரமாக அடையணும். வியாபார நோக்கில் கட்டணும்னா அந்த வியாபாரம் நல்லா நடக்கணும். அல்லது வாடகைக்கு விடுற மாதிரி இருந்தாலும் அந்த வீடு அல்லது கடை இந்த ஸ்தாபனங்களில் வந்து மக்கள் எந்த நேரமும் இருக்கணும் அப்படின்னா இந்த 4 மாதங்களில் நீங்கள் பூமி பூஜை போட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கமோ கடனோ மற்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ எல்லாமே வந்து ஓரளவுக்கு சால்வ் ஆகும். நமக்கும் வந்து ஒரு சொத்து நிலையாக இருக்குது, அந்த சொத்து நம்ம கைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு கடனே வாங்கி கட்டுறோம், அந்த கடன் சீக்கிரமாக அடையும். ஒரு குறைய வச்சு ஒரு அந்த கட்டணம் வந்து குறைய வச்சு முடியுது அப்படின்னு இருந்தாலும் அந்த குறை வந்து சீக்கிரமே வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய அளவில் வந்து இந்த மாதங்களில், அதாவது வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதத்தில் வந்து வடக்கு வாயிலுக்கு வந்து பூமி பூஜை போடுறதும், ஆவணி மாதம் அப்படின்றதுக்கு வந்து கிழக்கு மனைக்கு வந்து பூமி பூஜை போடுறதும், கார்த்திகை மாதம் அப்படின்றதுக்கு வந்து தெற்கு முகமாக இருக்கக்கூடிய வீடுகளுக்கு பூமி பூஜை போடுறதும், மாசி மாதம் அப்படின்றது வந்து மேற்கு முகமாக இருக்கக்கூடிய கட்டடங்களுக்கு பூமி பூஜை போடுறதும் சிறப்பை தரும். சரி, அப்போ இந்த 4 ஸ்திர மாதங்களில் வந்து 4 வாயில்களுக்கு, 4 மனை வாயில்களுக்கு நீங்கள் வந்து பூமி பூஜை போடுறீங்க. Right, okay. இது வந்து இந்த மாதங்களில் வந்து வாஸ்து இருக்குமானா கண்டிப்பாக இருக்குது. அந்த வாஸ்து தேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பூமிக்கு அதிபன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து தேவன் ஒரு வருடத்தில், அதாவது தமிழ் மாதங்களில் வருது இல்லையா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இந்த 12 மாதங்கள்லையும் 8 மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வாஸ்து நாட்கள் இருக்குது. அப்போ அந்த 8 மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதங்களில் வாசுதேவன் நித்திரை விடுத்து எழுந்து அவரெல்லாம் வந்து இந்த பல்லுகள்லாம் விளக்கி மூஞ்சியெல்லாம் முகமெல்லாம் கழுவி, பல்லு விளக்கி மூஞ்சி முகமெல்லாம் கழுவி அவர் உணவருந்தி போஜனமெல்லாம் முடித்ததுக்கு பின்னால் அந்த தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரம், இது தனியாக ஒரு வீடியோ தர்றேன். ஒரு சிம்பிளாக வந்து வாஸ்து நேரம் என்ன, வாஸ்து பூஜை எப்படி பண்ணணும், வாஸ்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது, அந்த வாஸ்து பூஜைங்கிறது வந்து பூமி பூஜைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது தனி வீடியோவை தரேன். அவர் வந்து அந்த நித்திரை விட்டு எழுந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரத்தை தான் வந்து நம்ம எப்போவுமே பூமி பூஜை அப்படின்றது வந்து அந்த முகூர்த்தம் செய்யக்கூடிய நேரமாக இருக்கும். அப்போ இது எந்தெந்த மாதத்தில் வந்து இந்த பூமி பூஜைக்கான வாஸ்து தேவன் நித்திரை விட்டு எழுந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை மாதம் எந்திரிக்கிறார். சித்திரை அதாவது வந்து சூரியன் மேசராசியை சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் ஒரு வாஸ்து நாள் வருது. அந்த வாஸ்து நாள் என்ன தேதின்னு பார்த்தோம்னா சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரும். அப்போ சித்திரை மாதம் 10ஆம் தேதி அப்படின்றது வந்து ஒரு வாஸ்து நாள் இருக்குது. அடுத்து வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதத்தில் இந்த ஸ்திர மாதத்தில் 21ஆம் தேதி வைகாசி, தமிழில் வந்து வரக்கூடிய வைகாசி 21ஆம் தேதி ஒரு வாஸ்து நாள் இருக்குது. இது பர்மனண்ட்டு, ஒவ்வொரு வருடமும் இந்தந்த மாதங்களில் வாஸ்து நாள் வரும். அப்போது வைகாசி மாதம் 21ஆம் தேதி. அடுத்தது வரக்கூடிய மிதுன ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்தில் இல்லை. அடுத்து கடகராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதத்தில் ஆடி மாதம் 11ஆம் தேதி வரும். அப்போது அந்த ஆனி மாதம் கிடையாது. மிதுன ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் வாஸ்து கிடையாது. அப்போ உங்களுக்கு ஆடி மாதம் 11ஆம் தேதி வாஸ்து வரும். அடுத்து யூஸ்ஃபுல்லாக இப்போ நம்ம சொன்ன சிம்ம ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆவணி மாதம் ஒரு வாஸ்து நாள் இருக்குது. ஆவணி 6ஆம் தேதி வாஸ்து நாள் வரும். அப்போ இந்த ஆவணி மாதம் 6ஆம் தேதி ஒரு வாஸ்து நாள். அதற்கடுத்து வரக்கூடிய புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து வாஸ்து கிடையாது. இப்போது புதனுடைய வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன கன்னி வீடுகளில் வந்து இப்போ நமக்கு வந்து வாஸ்து நாள் கிடையாது. அடுத்து சூரியன் நீச்சமாகக்கூடிய துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்தில் 11ஆம் தேதி ஒரு வாஸ்து நாள் இருக்கு. அடுத்து விருச்சிக ராசியில் வரக்கூடிய சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வந்து 8ஆம் தேதி வாஸ்து நாள் இருக்கு. அடுத்து அப்படியே வந்து தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய மார்கழி மாதத்தில் வந்து உங்களுக்கு வாஸ்து வரல. அடுத்து தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் 12ஆம் தேதி, தை மாதம் 12ஆம் தேதி. ஒவ்வொரு வருஷமும் தை மாதம் 12ஆம் தேதி வாஸ்து இருக்கும். அடுத்து மாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்றதுல அந்த மாசி மாதத்தில் 20ஆம் தேதி வாஸ்து இருக்கு. அப்போ நமக்கு எந்தெந்த மாதங்கள் விடுபட்டு போகுது அப்படின்னா மிதுன கன்னி மாதங்கள் விடுபட்டு போகுது.
அப்போது ஆனி மாதம் விடுபட்டு போகுது, புரட்டாசி மாதம் விடுபட்டு போகுது. அடுத்து வரக்கூடிய ஐப்பசி கார்த்திகை வந்துடுது. அதே மாதிரி வந்து இங்கே தனுசு மீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழியும் பங்குனியும் வாஸ்து கிடையாது. அப்போ இந்த காலபுருஷ தத்துவத்தின் 4 உபயராசிகளையும் வாஸ்து இல்லை. மீதி 8 மாதங்களில் வந்து உங்களுக்கு வாஸ்து இருக்குது. அதில் நமக்கு பொதுவாக நம்ம கழிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய காலங்களில் வாஸ்து பூஜை போடுறதில்லை. ஏன்னா இந்த முன் 7 பின் 7 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு அந்த அக்னி நட்சத்திர வெயில், அக்னி கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு சூரியன் போகக்கூடிய காலம் சித்திரை மாதத்துலேருந்து வைகாசி மாதத்துக்கு போகக்கூடிய அந்த சித்திரை மாதத்தினுடைய கடைசி 7 டிகிரியும் வைகாசி மாதத்தினுடைய கடைசி 7 டிகிரியும் வந்து எப்போவுமே நம்ம அந்த வாஸ்து பூஜைகளோ மற்ற சுபகாரியங்களோ நம்ம வச்சுக்கிறது இல்லை. அவன் சித்திரை மாதங்கிறது வந்து சாதாரணமாகவே அது கழிக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக போயிடுது. அடுத்து கடக மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடியதும் நம்ம கழிச்சிடறோம். நல்ல ஒரு சுப விசேஷங்கள் எதுவுமே வைக்கிறதில்ல. வீடு வாசல் வாங்குறதோ கரியம் பண்ணுறதோ கல்யாணங்கள் பண்ணுறதோ எல்லாம் எதுவும் வச்சுக்கிறது இல்லை. அப்போ சித்திரையும் ஆடியும் பொதுவாக விளக்கப்படக்கூடிய மாதங்களை நம்ம விளக்கிடுறோம். அதற்கடுத்து பார்த்தோம்னா இந்த 8ல் வந்து 2 மாதம் போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 6 மாதங்கள் உங்களுக்கு வாஸ்து அப்படின்றது கண்டிப்பாக வரும். அந்த 6 மாதங்களையும் இந்த 4 மாதம் மட்டுமே நீங்கள் இந்த 4 வாயில்கள் வைத்து கட்டக்கூடிய மனைகளுக்கு நீங்கள் பூமி பூஜை போட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சார், அந்த பூமி பூஜை போடக்கூடிய நாளில் அந்த வாஸ்து நாளில் போடலாமா அப்படின்னா நாள் நல்லா இருந்தால் போடலாம், இல்லைன்னா போடக்கூடாது. இந்த வாஸ்து பூஜை போடுறதுக்கே தனி வீடியோ நான் உங்களுக்கு தர்றேன். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு வாயில்கள் வைக்கிறதுக்கு நம்ம மாதங்கள் என்னங்கிறத பார்த்தோம். அந்தந்த மாதங்களில் வரக்கூடிய வாஸ்து நாள்களையும் பார்த்துறோம். வைகாசி மாதம் 21ஆம் தேதியும், ஆவணி மாதம் 6ஆம் தேதியும், கார்த்திகை மாதம் 8ஆம் தேதியும், மாசி மாதம் 20ஆம் தேதியும் வாஸ்து உண்டு. அந்த நாட்களில் நீங்கள் கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு வாயில்கள் வச்சு கட்டக்கூடிய மாதங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வாஸ்து பூஜை போட்டீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு பூஜையாக இருக்கும். அது சிறப்பான ஒரு அஸ்திவாரமாகவும் அமையும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.